வீட்டுல சொல்லிட்டு இருப்பேன், நான் போய் வந்து அரசியல ஜாயின் ஆகலான்னு இருக்கேன், எங்க ஆளு வேற 2 வருஷத்துல வந்து அரசியல் வராங்க, விஜய்க்கு தான் ஓட்டு போடணும், விஜய்க்கு தான் ஓட்டு போடணும், எங்களுக்கு தான் ஓட்டு போடணும் அப்படின்னு சொல்லி நான் இப்பவே வாக்கு சேகரிப்புல வந்து ஈடுபட்டுட்டேன். நிறைய கான்ட்ரவர்சில எல்லாம் வந்து போய் அதுக்கப்புறம் மறுபடியும் கம்பேக் கொடுத்து எப்படி ஆயிட்டாங்கல்ல இப்போ அப்படிங்கிற மாதிரிதான் எனக்கு வந்து இவங்களை பார்க்க தோணுது. ரொம்ப ஒரு போல்டான ஒரு கேர்ள் அப்படின்னு பார்க்க தோணுது. எந்த இதுக்குமே வரமாட்டார்ல, எனக்கு அதுதான் எனக்கு பிடிக்கும். பட் எல்லாருமே சொல்லுவாங்க இவர் எதுக்குமே வந்து வரமாட்டேங்கிறாரு அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. எனக்கு அவர் வராம இருக்கிறது தான் எனக்கு பிடிச்சிருக்கே. நான் வந்து விஜய் ஃபேனா எனக்கு அதுக்கு வந்து ஈக்குவலான நான் ஒரு ஃபேனா வந்து இவரை பார்ப்பேன். யாராவது சிவகார்த்திகேயன் ஃபேன், நான் சிவகார்த்திகேயன் ஃபேன் அப்படி அந்த மாதிரி விஜய் ஃபேனுக்கு ஈக்குவலா நான் வந்து சிவகார்த்திகேயன் ஃபேனை பார்ப்பேன். அந்த அளவுக்கு எனக்கு வந்து இவர் மேல ரொம்ப மரியாதை. சொல்லலாம் அடுத்த சூப்பர் ஸ்டார் இவங்க தான், அடுத்த சூப்பர் ஸ்டார் இவங்க தான், யாரை வேணா சொல்லலாம். ஆனா அந்த சூப்பர் ஸ்டார் அப்படின்னா அவர் இவர் தாங்க. இவரை தாண்டி அதை எடுத்து வைக்கவே முடியாது. சூப்பர் ஸ்டார்னா சூப்பர் ஸ்டார் தான். ரொம்ப நோட்டபுளா பாக்குறவங்களுக்கு தெரியும் இவர் எந்த மாதிரி கண்ணு சுருக்கிற முத கொண்டு சுருக்காம சுருக்குவாரு. அப்படி வந்து மூஞ்ச சுழிக்கிறதே சுழிக்காம சுழிப்பாரு. நாங்க தளபதி தாங்க, தளபதி தான், தளபதி தான். எங்க இடம் எங்களுக்கு முன்னே, எங்களுக்கு வேற எந்த பேரும் எங்களுக்கு வேணாம். இளைய தளபதி, தளபதி தான். நாங்க தான், நாங்க தான் வந்து ஆளுவோம் தளபதின்ற பேரை. எங்களுக்கு வேற எந்த பேரும் வேணாம், அந்த பேரே பெரிய பேர். Hi, this Sumithra, you are வாட்சிங் me on Talks of Cinema. Talks of சினிமாவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
டக்கு டக்கு டக்குன்னு டக்கு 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 டக்குன்னு.
ஓகே, தி தளபதி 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 ஒரே வந்து ஃபயர் தான் எனக்கு எப்பவுமே. ஸோ சொன்ன மாதிரி தான் நான் வந்து தளபதி ஃபேன் பேஜ் ஒன்று வச்சிருந்தேன். நான் வந்து ஸ்டார்ட் பண்ணி காலேஜ் டைம்ல போஸ்ட் போட்டுக்கிட்டு இருப்பேன் தளபதி ஃபேன் பேஜ் ஒன்று. அப்புறம் தளபதி சாங்ஸ்ன்னு சொல்லி தனியாக வச்சு இது வந்து பாட்டு மட்டும் கட் பண்ணி இன்ஸ்டால போட்டுக்கிட்டு இருந்தேன். அப்புறம் என்னோட மெயில் ஐடி பேர் வந்து thalapathimithra@gmail.com. இதுதான் என்னோட மெயில் இதுதான் என்னோட மெயின் மெயில் ஐடியாவே இருந்தது. இப்போ வந்து ப்ரொஃபஷனுக்காக எக்ஸ்ட்ரா ஒன்று ஆட் பண்ணிக்கிட்டேன். பட் இப்பவுமே எனக்கு அந்த மெயில் ஐடி இருக்கு, தளபதி மித்ரா அப்படின்ற மெயில் ஐடி. அதை வந்து மாற்றக்கூடாது அப்படின்னு சொல்லி வச்சிருக்கேன். ஸோ இப்போ வந்து அரசியலுக்குள்ள வரப்போறாரு அப்படின்னு சொல்லி தெரிஞ்ச உடனே நாம எப்போ உறுப்பினர் ஆகலாம் வீட்டுல சொல்லிட்டு இருப்பேன். நான் போய் வந்து அரசியல ஜாயின் ஆகலான்னு இருக்கேன், எங்க ஆளு வேற 2 வருஷத்துல வந்து அரசியல் வராங்க, நான் போய் ஏதாவது போஸ்டிங்ல இருந்து ஃபுல்லா நீங்கெல்லாம் வந்து அவர் தான் வந்து ஓட்டு போடணும், இப்பவே வந்து வாக்கு சேகரிப்புல யாரும் விஜய்க்கு தான் ஓட்டு போடணும், விஜய்க்கு தான் ஓட்டு போடணும், எங்களுக்கு தான் ஓட்டு போடணும் அப்படின்னு சொல்லி நான் இப்பவே வாக்கு சேகரிப்புல வந்து ஈடுபட்டுட்டேன். ஸோ எப்படி இது வந்து ஒரு ஜெம்முங்க, இவர் வந்து ஒரு ஜெம், ஒரு ஒரு எனக்கு வந்து ஃபேமிலி மாதிரி, எனக்கு பார்த்தாலே ஒரு ஃபேமிலி மாதிரி. எனக்கு வந்து அண்ணன் அப்படிதான், அப்படிதான் எனக்கு விஜய்னாலே அண்ணன் அப்படிதான் எனக்கு விஜய் சார்னே சொல்ல வராது. ஒண்ணு விஜய் சொல்ல, விஜய் அண்ணா, விஜய் அண்ணான்னு சொல்லுவேன். யாராவது வந்து ஆப்போசிட்ல அடிச்சதெல்லாம் உண்டு. இவரை வந்து கிண்டல் பண்ணதுக்கெல்லாம் வந்து அடிச்சிருக்கேன், குத்திருக்கேன், போட்டு நொங்கு நொங்குன்னு அடிச்சிருவேன், பேசாம போயிருவேன். எங்க அப்பாட்டெல்லாம் பயங்கரமா சண்டை போட்டிருக்கேன். ஸோ அந்த மாதிரி விட்டு எங்கேயுமே என்னால வந்து இந்த ஒரு பர்சனை விட்டு கொடுக்கவே முடியாது. பழகாத இதுதான் எனக்கு ஒரு ஆச்சரியமா இருக்கு. பழகி பார்க்காத ஒரு ஆள் மேல நம்ம இப்படி பைத்தியக்காரத்தனமா இருப்போமா அப்படின்னு சொன்னா எனக்கு இந்த ஒரு பர்சன் மட்டும்தான். நானும் இல்லை, நிறைய பேர் இருக்காங்க. பட் இருந்தாலும் இப்போ இத்தனை இத்தனை விஜய் ஃபேன்ஸ்ல வந்து யார் இது அப்படின்னு கேட்டா நான் வந்து என்னதான் சொல்லுவேன், என்னையே நான் விட்டு கொடுக்க மாட்டேன், நான் தான் பெருசு அப்படின்னு சொல்லுவேன். அந்த மாதிரி எனக்கு வந்து தளபதி, நான் ஆல்வேஸ் தளபதி, அன்றும் இன்றும் என்றும் தளபதி. நெக்ஸ்ட் வந்து அஜித் சார்.
ஸோ என்ன விஜய் ஃபேனுங்கிறதுனால வந்து எனக்கும் அஜித் ஃபேன்ஸுக்கும் தான் நிறைய கிளாஷஸ்லாம் வந்து ஆகும். பட் எங்கேயுமே நாங்கள் வந்து இவரை தான் தப்பாக பேசுறதோ அந்த மாதிரிலாம் இருக்காது. ஸோ எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒன்று தான், ரொம்ப ஹம்பிளான ஒரு பர்சன். எனக்கு இவர்கிட்ட பிடிச்சது அப்படின்னா லைக் எந்த இதுக்குமே வரமாட்டார்ல, எனக்கு அதுதான் எனக்கு பிடிக்கும். பட் எல்லாருமே சொல்லுவாங்க இவர் எதுக்குமே வந்து வரமாட்டேங்கிறாரு அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. எனக்கு அவர் வராம இருக்கிறது தான் எனக்கு பிடிச்சிருக்கே. அவர் ஒரு மாதிரி வேலை வேலைன்னா வீடு, வீடுனா வேலை, நான் பாட்டுக்கு நான் உண்டு என் வேலை உண்டு அப்படின்னு இருக்காரு. அந்த ஒரு ஒரு பர்சனாலிட்டியே ஒரு ரொம்ப அழகா இருக்குல்ல. ஒரு மாதிரி இப்ப எப்படி நம்ம அப்பாலாம் எப்படி இருக்காங்க, நான் வந்து வேலைக்கு போறேன், அப்புறம் என் குடும்பம், என் பொண்ணு, என் ஒய்ஃப் அப்படின்னு இருக்காங்களோ அந்த மாதிரிதான் இருக்காரு இந்த ஆளு. ஸோ எனக்கு வந்து அது ரொம்ப அழகா இருக்கு இந்த ஒரு மனுஷன்ட்ட இருந்து பார்க்கும்போது. ஒரு மாதிரி அவர் வேலைக்கு போறாரு, வராரு, வேலைக்கு போட்டா வீட்டுக்கு வராரு. அப்படி ஒரு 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 எமோஷன் இருக்குல்ல, அந்த ஒரு எமோஷன் ஒரு மாதிரி ஹோம்லி ஃபிகர், அந்த ஒரு எமோஷன் இருக்குல்ல, அந்த இது வந்து எனக்கு இவர்கிட்ட எனக்கு இருந்து வருது. ஓகே, சிவகார்த்திகேயன் ஆக்டிங் கெரியர் எடுத்தவங்க எல்லாருக்குமே இவர் வந்து பெரிய இன்ஸ்பயரா தான் வந்து இருப்பாங்க. ஏன்னா இவரோட கெரியருமே வந்து அந்த மாதிரி தான், ரொம்ப சின்னதுல இருந்து ஸ்டார்ட் பண்ணி, இது நான் இவ்வளவு சொல்லணும்னு அவசியமே இல்லை, ஆப்வியஸ்லி சிவகார்த்திகேயன் அவரை பத்தி எல்லாருக்குமே வந்து தெரியும். கிட்ஸ் ஃபேன், நானும் வந்து கிட்ஸா இருக்கும் போதுல இருந்து இவருக்கு வந்து ஃபேன் தான். டான்ஸ் அவர் வந்து ஹோஸ்ட்லாம் வந்து பண்ணியிருக்காரு. அவர் டான்ஸ் ஆட தெரியாத காலத்துல ஹோஸ்ட் பண்ணியிருக்காரு. பட் இப்போ வந்து சூப்பரா வந்து டான்ஸ் ஆடுறாரு. ஆக்டிங் சைட்லயும் சரி டான்ஸ் சைட்லயும் சரி சூப்பரா டான்ஸ் ஆடுறாரு. அது எஃபர்ட் எடுத்து அவர் உடம்ப பில்ட் பண்றதுக்கும் குறைக்கிறதுக்கும் சூப்பரா ஒரு எஃபர்ட் எடுத்து பண்றாருல, அது வந்து பயங்கரமா இருக்கு சிவகார்த்திகேயன் கிட்ட. ஸோ நான் வந்து விஜய் ஃபேனா எனக்கு அதுக்கு வந்து ஈக்குவலான நான் ஒரு ஃபேனா வந்து இவரை பார்ப்பேன். யாராவது சிவகார்த்திகேயன் ஃபேனா சிவகார்த்திகேயன் ஃபேன் அப்படி அந்த மாதிரி விஜய் ஃபேனுக்கு ஈக்குவலா நான் வந்து சிவகார்த்திகேயன் ஃபேனை பார்ப்பேன். அந்த அளவுக்கு எனக்கு வந்து இவர் மேல ரொம்ப மரியாதை. கமல் சார் எனக்கு வந்து சின்ன வயசுலலாம் கேட்டீங்கன்னா இவர் படம்லாம் பார்க்க மாட்டேன். எனக்கு வந்து நான் ரொம்ப படம் பார்க்குறேன்னா ரொம்ப கமர்ஷியலான ஒரு ஆள் நான். ஸோ எனக்கு வந்து விஜய், ரஜினி இந்த மாதிரியான ஆளுங்க படம் மட்டும்தான் எனக்கு பிடிக்கும். ஸோ அப்படி இருக்கிற படங்கள் மட்டும்தான் இப்போ வரைக்குமே நான் பார்க்குறேன். பட் ஒரு ப்ரொஃபஷன் நம்ம வந்து ஆக்டிங் ப்ரொஃபஷனுக்குள்ளே வந்ததுக்கப்புறம் நிறைய பேர் வந்து இவருடைய இந்த ஆளுடைய இது வந்து சொல்லிக்கிட்டே இருக்காங்கல்ல, இந்த மனுஷன் வந்து இப்படி இருக்கு, இவர் வந்து ஆக்டிங்ல வந்து ஒரு அரக்கர், இப்படி இவர் வந்து நுணுக்கங்கள் இப்படி இவ்வளோ நுணுக்கங்கள் இருக்கு அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறமா அப்படி என்ன வந்து இது அப்படின்னு சொல்லி தான் நிறைய கொஷின்ஸ். குரு அண்ணன் சொன்னல, குரு அண்ணன் வந்து ஒரு பெரிய கமல்ஹாசன் ஃபேன். சின்னதா நம்ம ஏதாவது ஒண்ணு ஒரு நார்மலா ஏதாவது சொல்லிட்டா கூட சண்டை போட ஆரம்பிச்சிருவாரு கமல்ஹாசனுக்காக. ஸோ அப்படி வந்து அதுக்காக வாதாடுவார், இது பண்ணுவாரு. ஸோ அவர் மூலியமா எனக்கு வந்து இவர் யார் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு வந்து ரொம்ப இதாவே இருந்தது. ஸோ நிறைய மூவிஸ்ல பின்னாடி இப்போ பழைய மூவிஸ்ல பார்க்கும்போது தான் தெரியுது எப்படி இவர் வந்து பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லி. கமர்ஷியலா பார்க்கும்போது லைக் சில இது வந்து இந்த ஹீரோயிசிக்கா அந்த இதெல்லாம் பண்ணுவாங்கல்ல, பறக்கிறது, வர்றது, ஓடிறது, சிரிக்கிறது, அது எதுவுமே வந்து இந்த ஹீரோயிஸ்டிக்காலாம் பயங்கரமா அந்த ஒரு ஃபேக்காலாம் இவர் அந்த மாதிரி பண்ண மாட்டார், ரியலிஸ்டிக்கா தான் நடிப்பார். அந்த ரொம்ப நோட்டபுளா பாக்குறவங்களுக்கு தெரியும் இவர் எந்த மாதிரி கண்ணு சுருக்கிற முத கொண்டு சுருக்காம சுருக்குவாரு. அப்படி வந்து மூஞ்ச சுழிக்கிறதே சுழிக்காம சுழிப்பாரு. அந்த மாதிரி வந்து இவர் ஆக்டிங் இருக்குங்க. இப்பதான் எனக்கு அது தெரியுது. பட் நான் வந்து ஒரு ஒரு என்டர்டைன்மெண்டா தான் ஒரு படம் பார்ப்பேன் அப்படிங்கறதுனாலதான் எனக்கு இவரை பத்தி தெரியல. இப்போ வரைக்குமே என்டர்டைன்மெண்ட் மட்டும் தான் படம் பார்ப்பேன். இந்த படத்துல வந்து இதனால படம் எடுத்திருக்காங்க அப்படி பாக்குற ஆள் இல்லை. மேபி அந்த மாதிரியான ஒரு நாலேஜபிளான ஒரு பர்சனா இருந்தா கண்டிப்பா நம்ம வந்து கமல்ஹாசனுக்கு தான் நான் ஃபேனா இருந்திருப்பேன். ரஜினி சார் வந்து தலைவர், 90s kids எல்லாருக்குமே வந்து ஒரு ஒரு பெரிய ஃபேன் பேஸ் தான் இவருக்கு தான். அது இன்னைக்கு வரைக்கும் சொன்ன மாதிரி அதான் அந்த ஹீரோ மெட்டீரியல் இப்படிதான் இருக்கணும், இந்த கலர்ல இருக்கணும், இப்படி நடிக்கணும் அப்படின்றத துவம்சம் பண்ணிட்டு வந்தது வந்து ரஜினி சார் தான். அண்ட் இந்த ஏஜ் வரைக்கும் என்ன மாதிரி வந்து டான்ஸ் பண்றாரு, எப்படி நின்று வந்து நடிக்கிறாரு, அது எல்லாமே ரொம்ப மைண்ட் ப்ளோவிங் தான். இப்படி வச்சு இப்படி பாக்குற மாதிரி ரேஞ்சில தான் வந்து இருக்காரு. சொல்லலாம் அடுத்த சூப்பர் ஸ்டார் இவங்க தான், அடுத்த சூப்பர் ஸ்டார் இவங்க தான், யாரை வேணா சொல்லலாம். ஆனா அந்த சூப்பர் ஸ்டார் அப்படின்னா அவர் இவர் தாங்க. இவரை தாண்டி அதை எடுத்து வைக்கவே முடியாது. சூப்பர் ஸ்டார்னா சூப்பர் ஸ்டார் தான். அந்த ஸ்டைல் எதுவுமே வந்து மாறுது. இப்போ இதுலயே பாருங்க, இந்த போட்டோலயே ஒண்ணுமே அவர் பண்ணல, ஆனா ஏதோ ஸ்டைலா இருக்க மாதிரியே இருக்காரு. எனக்கு பார்க்கும்போதே அந்த ஸ்டைலுக்கு அடையாளமா இருக்க மாதிரியே இருக்காரு. அதான் ஸ்டைல்னா இவர் தான், அது பேர் போனவர் இவர் தான்.
In case next super star Vijay அண்ணா அப்படின்னு சொன்னாங்கன்னா என்ன சொல்வீங்க?
நாங்க தளபதி தாங்க, தளபதி தான், தளபதி தான். எங்க இடம் எங்களுக்கு முன்னே, எங்களுக்கு வேற எந்த பேரும் எங்களுக்கு வேணாம். இளைய தளபதி, தளபதி தான். நாங்க தான் வந்து ஆளுவோம் தளபதின்ற பேர். எங்களுக்கு வேற எந்த பேரும் வேணாம், அந்த பேரே பெரிய பேர். சமந்தா கண்டிப்பா யூனிவர்ஸ் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அதான் இவங்க வந்து நான் எனக்கு இன்ஸ்பிரேஷன் அந்த மாதிரி தான். இப்போ வந்து எனக்கு ரீசெண்ட் டைம்ஸ்ல ஜிம் பண்றதுக்கு வந்து பயங்கர இன்ஸ்பிரேஷன் வந்து இவங்க தான். ஒரு ஒரு இதுலயும் இவங்க போட்டோஸ் பார்க்கும்போது வந்து என்னமோ அது யூனிக்கா இருக்கு, என்னமோ ஒன்று யூனிக்கா இருக்குல்ல இவங்கள்ட்ட அப்படின்னு சொல்லி பார்த்துட்டே இருப்பேன். அப்புறம் தான் அவங்க ஜிம் பண்றாங்க தெரிஞ்சு ஒரு நாள் ஷோல்டர் ஜூம் பண்ணி பார்ப்பேன், ஐயோ, செம்மையா இருக்காங்களே, செம்மையா இருக்காங்களே அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டே இருப்பேன் இவங்களோடது. அண்ட் இவங்களோட லைஃப் ஸ்டைலுமே எனக்கு பயங்கர இது ரொம்ப போல்டான ஒரு உங்க போஸ்ட்ல இருந்து எல்லாமே தெரியும்ல முக்கால்வாசி பேருக்கு, ரொம்ப போல்டான ஒருத்தவங்களா இருக்காங்கல்ல அப்படின்னு சொல்லி ரொம்ப இன்ஸ்பயர்டா இருக்கும். Vijay Sethupathi sir, so obviously எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். எனக்குமே ரொம்ப பிடிக்கும். ரொம்ப யதார்த்தமா நடிக்கிறது தான். அந்த பக்கத்து வீட்டு பையன் மாதிரி அப்படின்னு சொல்லி இது பார்த்தோன்னா இங்க வர்றா இந்த பையன் அப்படின்னு சொல்ற மாதிரி தான். ஃபேஸ் கட்ல இருந்து எல்லாமே. அதான் அவருடைய அந்த பீட்சா மூவிக்கும் இப்போ இருக்கிற மூவிக்கும் உடம்புல இருந்து எல்லாமே பயங்கர டிஃப்ரென்ஸ் தான். பட் இவர் வந்து ஹீரோவா அந்த அந்த இது இருக்குல்ல, இப்போ ஹீரோ வந்து இந்த மெட்டீரியல், இந்த ஹீரோ மெட்டீரியல்லாம் எப்படி இருக்கணும், ஹீரோயின் மெட்டீரியல்லாம் எப்படி இருக்கணும். இந்த ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நம்ம ரஜினி சார் வந்து அதை உடச்சிட்டாரு, கருப்பு அப்படின்றத வந்து உடச்சிட்டாரு. எனக்கு இவரை பார்க்கும்போது வந்து அந்த குண்டாயிட்டர்ல, இப்போ நல்லா குண்டாயிட்டாரு, அந்த ஒரு ஹீரோ மெட்டீரியல்னு ஒரு கண்ணோட்டம் இருந்துச்சுல, அதை இவர் உடச்சிட்டாரு அப்படின்னு இருக்கு.
எல்லாத்துக்குமே அக்செப்ட் பண்ணிக்கிறோம். நம்ம ஹீரோவாலையும் இவர் அக்செப்ட் பண்ணிக்கிறோம், வில்லனாவும் அக்செப்ட் பண்ணிக்கிறோம், எல்லாத்துக்குமே நம்ம அக்செப்ட் பண்ணிக்கிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம ஸ்டார்டிங்ல நம்ம நல்லா நடிக்கிறோம், நம்ம வந்து மக்களோட கனெக்ட் ஆக தெரிஞ்சுட்டா மட்டும் போதும், அதுக்கப்புறம் எப்படி இருந்தாலும் நம்மளை ஏத்துப்பாங்க அப்படின்றது வந்து இவர் ப்ரூஃப் பண்ணிட்டாப்ல. ஓகே, நெக்ஸ்ட் வந்து விஜய் ஆண்டனி சார். ஸோ இவர் வந்து எனக்கு ஃபர்ஸ்ட் ஸ்கூல் படிக்கிறதுல எனக்கு யாருன்னே தெரியாது. இவருமே எங்கள் ஸ்கூலுக்கு வந்து ஒரு ஷூட்டிங்காக வந்திருந்தாங்க. எல்லாருமே போயிட்டு கையெழுத்து வாங்கிடுவாங்க, ஆட்டோகிராஃப் வாங்குறதுக்கு வந்து ஓடுறாங்க. எனக்கு யாருன்னே தெரியல. சரி நம்மளும் போய் வாங்கோடா கெத்தா இருக்கும் அப்படின்னு சொல்லி ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இவர்கிட்ட தான் நான் போய் ஆட்டோகிராஃப் வாங்கணும்னு நினைக்கிறேன். ஷூட்டிங் எடுத்துட்டு இருக்காங்க, ஸ்கூல் முடியும் ஓடுறேன், ஆட்டோகிராஃப் ஆட்டோகிராஃப் அப்படின்னு சொன்னேன். பார்த்தாரு, அப்படி ஒரு சிரிப்பு சிரிச்சுட்டு ஆட்டோகிராஃப் போட்டு கொடுத்தாரு. யாருன்னு தான்டா தெரியல, இந்த மனுஷன் ஆட்டோகிராஃப் மட்டும் வாங்கி வச்சிருக்கோம், யாருன்னே தெரியல அப்படின்னு பார்த்தா அப்புறம் கொஞ்சம் அடுத்து கொஞ்சம் தெரிய ஆரம்பிக்கும் போது இவர் வந்து பயங்கரமான ஒரு சிங்கர் அப்படின்றது எனக்கு வந்து தெரிய வந்துச்சு. எப்படி அந்த வார்த்தைகளுடைய அர்த்தங்களே தெரியாம எப்படி நமக்குலாம் அந்த அர்த்தமே புரிய மாட்டேங்குது, எப்படி அதை மேக் பண்ணி வந்து பாடுறாரு அப்படின்னு சொல்லி பயங்கரமா இருந்தது. இப்போ ரீசெண்டா வந்து ரொம்ப ஹம்பிளான ஒரு பர்சன் அப்படின்னு சொல்லி எல்லாருக்குமே தெரிய வந்து இவரோட Interviews அந்த மாதிரிலாம் ரொம்ப ஹம்பிளா இருக்காங்க அப்படின்னு சொல்லி தெரிய வந்ததுனால எனக்கு அதிகமா எனக்கு நான் பிடிச்சி இவரை அதிகமா பிடிச்சிருச்சு. ஒரு மாதிரி ஃபேஸை பார்க்கும்போது பால் வடிகிற முகம் அப்படிங்கிற மாதிரியே இருக்காரு, நல்லா இருக்காரு. எனக்கு இவரு சொல்லும் போது அந்த இன்சிடென்ட் தான் ஞாபகம் வரும். நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஆட்டோகிராஃப் வாங்கினது வந்து இவர். நான் இங்க நின்றுட்டு இருக்கேன், இப்படி கிராஸ் பண்ணி நடந்து போறாரு, நான் ஏதோ ஷூட்டிங் எடுக்கிறாங்க போல அப்படின்னு சொல்லி இப்படி பார்த்தேன். அதாவது இந்த மனுஷனை தான் அப்படி பார்த்தேன். ஹன்சிகா மோத்வானி இவங்க வந்து எனக்கு வந்து மூவிஸ்லயே பிடிச்சது ரெண்டே ரெண்டு மூவிஸும் ரொம்ப மூணு மூவி தான் வந்து ரொம்ப ஃபேவரட். ஃபர்ஸ்ட் வந்து விடிவி பிடிக்கும், ரெண்டாவது வந்து எங்கேயும் காதல் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும், மூணாவது வந்து நம்ம வீட்டு பிள்ளை எனக்கு பிடிக்கும். ஸோ அந்த எங்கேயும் காதல் இருந்து தான் எனக்கு இவங்க மேல பயங்கர லவ், ரொம்ப கியூட்டா வந்து இருந்தாங்க. நிறைய பேர் என்ன பேசி இப்போ வந்து இவங்க வந்து நல்லா இருக்காங்க, நல்லா ஆக்ட் பண்றாங்க, அந்த ஃபர்ஸ்ட் மூவில விட அதுக்கப்புறம் தான் எக்ஸ்பீரியன்ஸ் ஆயிட்டாங்க. ஆனா எனக்கு அந்த ஃபர்ஸ்ட் மூவில தான் ரொம்ப யதார்த்தமா அந்த அந்த ஒரு கொழு கொழு, இவங்களுக்கு வந்து அந்த கொழு கொழு தான் செம்ம கியூட். அந்த ஹன்சிகான்னு சொல்லும்போது நம்மளுக்கு அதானே ஞாபகத்துக்கு வரும் இல்லையா? அந்த மாதிரிதான் எனக்கு அந்த அந்த மூவி ரொம்ப பிடிச்சமா இருக்கிறதுக்கு காரணம் வந்து இவங்க தான். இவங்களோட கேரக்டர், இவங்க பிளே பண்ணது, அந்த அவங்க பண்ற அந்த கியூட்டினஸ் அதெல்லாம் இவங்களால எனக்கு வந்து பயங்கரமா பிடிச்சது. அதனால இது எனக்கு இவங்கன்னு சொன்னாலே எனக்கு அந்த மூவி தான் ஞாபகத்துக்கு வரும். சூர்யா சார் இவங்க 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 வந்து எனக்கு ஆக்டிங் தாண்டி இவங்க அந்த கப்புள் கோல்ஸ் அதை தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். நிறைய வந்து எனக்கு எக்ஸ்ப்ளோர்ல போனாலே சூர்யா ஜோதிகா இவங்களுடைய வீடியோஸ் வந்து நிறைய வரும். நான் அடிக்கடிக்கு நான் வந்து பார்ப்பேன். இப்போ ரெண்டு பேருமே அந்த ஃபிட்னஸ் வீக்ல ரெண்டு பேருமே பயங்கரமா போட்டுட்டு இருக்காங்க. ஸோ அதனாலுமே பயங்கரமா வந்து பாக்குறேன். ஸோ எங்கேயுமே அந்த விட்டு கொடுக்காம இருக்கிறது, ஆன் ஸ்கிரீன் தாண்டி எனக்கு ஆஃப் ஸ்கிரீன்ல தான் இவரை வந்து ரொம்ப பிடிக்கும். ஒரு ஹியூமன் பீயிங்கா அவர் வந்து ஒரு ஃபாதரா எப்படி நடந்துக்கிறாரு, ஒரு ஹஸ்பண்டா எப்படி நடந்துக்கிறாரு, எப்படி ஒரு ஹியூமன் பீயிங்கா இவர் வந்து நல்ல ஆள்றா இவரு அப்படின்னு சொல்ற மாதிரி எனக்கு சூர்யாவை பார்த்தாலே தைரியமா போகலாம். நம்ம பழகுனதெல்லாம் இல்ல, ஆனா ஏதோ இவரோட பழகுனா நல்லா இருக்கும், கண்ணை மூடி இவர் வந்து நல்லவரா இவர், இவர்கிட்ட எந்த புள்ளைய வேணா விட்டுட்டு போகலாம் அப்படின்ற மாதிரி எனக்கு சூர்யா சாரை பாக்குறச்ச தோணும். ஆக்டிங் தாண்டி எனக்கு வந்து ஆஃப் ஸ்கிரீன்ல தான் எனக்கு பிடிக்கும். தனுஷ் லைக் நடிப்பு அரக்கன் அப்படின்னு சொல்லலாம். ஆனா எனக்கும் எங்க அம்மாவுக்கு வந்து பெருசா இதுல வந்து கிளாஷ் ஆகும். ஏன்னா எங்க அம்மாவுக்கு வந்து ஒரு மாதிரி இந்த கமர்ஷியலா ரொம்ப அந்த காமெடி பண்ற மாதிரியான அந்த ஹீரோஸ் தான் வந்து ரொம்ப பிடிக்கும். விஜய் அந்த மாதிரி பிடிக்கும் எங்க அம்மாவுக்கு. எனக்கு வந்து ஆக்டிங்னு வரும்போது எனக்கு தனுஷோட ஆக்டிங் ரொம்பவே பிடிக்கும். அதுவும் இல்லாம இவருமே அந்த ஒரு ஹீரோ மெட்டீரியல் அப்படின்னு சொல்லி ஒரு பின்பம் இருக்குல்ல, அதெல்லாம் வந்து உடச்சி எரிஞ்சிட்டு வந்தவர் தான். அந்த அவரோட பாடி சரி, அவரோட கலரு சரி, எல்லாமே வந்து அப்படி இருந்து தான் வந்து தனுஷ் வந்தாரு. ஸோ அதுல வந்து பயங்கரமா அப்படி இருந்து பயங்கரமா ஃபேன் பேஸ் ஆனவங்க தான் நிறைய பேர். தனுஷ் வந்து பாரு ஒல்லியா இருக்காரு, லைக் அதுக்கான ஒரு பாடியில எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி இவர் வந்து அந்த மாதிரி இல்லை. ஆனா பாரு ஆக்டிங்னு வரும்போது எப்படி பண்றாரு. ஆனா எனக்கு ஆக்டிங் வைஸ்ன்னு வரும்போது ஆன் ஸ்கிரீன் தான் தனுஷ். தனுஷ்னா எனக்கு ஆன் ஸ்கிரீன் தான் பயங்கரமான ஒரு ஆக்டர். எந்த கேரக்டர் கொடுத்தாலும் பண்ணிடுவாரு, எதுனாலும் பண்ணிடுவாரு. ஒரு இன்னசென்ட்டா, ஒரு ரகடா, என்னனாலுமே ஒரு லோக்கலா எல்லாமே பண்ணிட்டாரு. ஸோ அதை தான் சொல்ல வரேன், என்னனாலுமே ஈஸியா பண்ணிடுவாரு. அந்த ஃப்ரேம்ல வந்து இப்போ நிறைய கேரக்டர்ஸ் நம்ம பார்க்கும்போது இவங்களுக்கு பதில் இவங்க நடிச்சிருந்தா கூட சூப்பர் நடிச்சிருப்பாங்க அப்படின்னு நம்மளுக்கு சம்டைம்ஸ் தோணும்ல. தனுஷ் வந்து யார் என்ன கேரக்டர் பண்ணாலும் எல்லா கேரக்டருக்குமே இவர் வந்து செட் ஆவார். அது இவங்க சப்போஸ் இவங்க நடிக்கலாம், வேற யார் தனுஷ் நல்லா பண்ணியிருப்பாரு அப்படின்னு நான் சொல்வேன். அந்த மாதிரி வந்து ஒரு நல்ல ஒரு ஆக்டர். லக்ஷ்மி மேனன் இவங்க நடிச்ச அந்த சுந்தர பாண்டியன் படம் வந்து எனக்கு ரொம்ப ஃபேவரட். என்னோட பாட்டிக்கு வந்து இவங்களை ரொம்ப பிடிக்கும். அடிக்கடிக்கு இவங்களை அந்த படம் வந்து சன் டிவிலே கேட்டில அடிக்கடி போட்டுக்கிட்டே இருப்பாங்க. அதை பார்க்கும்போதெல்லாம் பொம்பளை புள்ளனா இவங்கள மாதிரி தான் இருக்கும், எப்படி வந்து தாவணி போட்டுக்கிட்டு அங்கிட்டு இங்கிட்டு ஓடிட்டு பெரிய முடி வச்சுக்கிட்டு அப்படின்னு சொல்லி எங்க பாட்டி ரொம்ப பெருமையா பேசிக்கிட்டே இருப்பாங்க. பட் இவங்க வந்து ஒரு பயங்கரமான சிங்கர் அப்படின்றதே எனக்கு தெரியாது. ஸோ அவங்களோட வீடியோஸ் எல்லாம் இன்ஸ்டாகிராம்ல அவங்க பாட்டு பாடலாம் வரும்போது ஓ இந்த பாட்டை இவங்க பாடினாங்களா அப்படின்னு சொல்லி பயங்கர ஆச்சரியமா இருந்துச்சு. ஆக்ட்ரஸை தாண்டி எனக்கு அவங்க வாய்ஸ் வந்து ரொம்ப பிடிக்கும். ஒரு மாதிரி ரொம்ப ஸ்டைலிஷான ஒரு போல்டான ஒரு வாய்ஸ். இவங்களை நான் பார்க்கும்போது நினைப்பேன், நம்ம ஏன் ஒரு சிங்கர் ஆயிடக்கூடாது, நம்மளும் ஒரு சிங்கர் ஆயிடலாமா அப்படின்னு சொல்லி. ஆக்சுவலி பாத்ரூம் சிங்கர் தானே, ஆப்வியஸ்லி எல்லாருமே வந்து ட்ரை பண்ணியிருப்போம். பட் இவங்களை பார்க்கும்போது எனக்கு வந்து நமக்கு எடுத்தவங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரே வாய்ஸ் மாதிரி தான் இருக்கு, நம்ம ஏன் ஒரு சிங்கர் ஆயிடக்கூடாது அப்படின்னு நிறைய யோசிச்சிருக்கேன் இவங்களை பார்க்கும்போது மட்டும், மற்றபடியே இல்லை. ஸோ அதனால எனக்கு இவங்க வாய்ஸ் ரொம்ப பிடிக்கும். இப்போ கரண்டா வந்து கொஞ்சம் நிறைய சப்பியா வேற ஆயிட்டாங்க, இன்னும் அழகா இருக்காங்க. ஜிவி பிரகாஷ் இவரை வந்து இவரோட மூவிலையும் நான் வந்து ஒரு நர்ஸ் கேரக்டர் வேணும் அப்படின்னு சொன்னனால இவரை பார்க்கலாமே அப்படின்னு சொல்லி, ஏன்னா என் ஃப்ரெண்டு வந்து இவங்க மேல ரொம்ப கிரேசியஸ்டா இருப்பாங்க, ஜிவி பிரகாஷ் ஜிவி பிரகாஷ்னு சொல்லி ரொம்ப இதா இருப்பாங்க, ரம்யா அப்படின்னு சொல்லி. ஸோ அதனால எனக்கு வந்து இவரை நேர்ல சும்மா பார்க்கணும் அப்படின்னு மட்டும் இருந்தது. ஸோ அதனால அந்த கேரக்டர் பண்ணலாம். ரொம்ப ரொம்ப சின்னது வந்துட்டு போற மாதிரி தான் இருக்கும். பட் அதுக்காக நேர்ல பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி தான் அந்த ஓகே அப்படின்னு சொல்லி போனது. ஃப்ரேம்ல விட எனக்கு நேர்ல பார்க்கும்போது ரொம்ப ஷார்ட்டா இருந்த மாதிரி ஒரு ஃபீல் இருந்துச்சு. ஆனா இப்படியே தான் ஃப்ரேம்ல எப்படி இருக்காரோ அதே மாதிரி தான் நேர்ல இருந்தாரு. ஆனா எல்லாருமே அப்படி இருக்க மாட்டாங்கல்ல. தனுஷ்ல இருந்து விஜய் எல்லாமே ரொம்ப இதா தான் இருந்தாங்க நேர்ல பார்க்கும்போது. பட் இவர் வந்து ஃப்ரேம்ல எப்படி இருந்தாரோ அதே மாதிரி தான் நேர்ல இருந்தாரு. அதே சேம் ஹேர், டீத், என்ன அப்படியே இருக்காங்க அப்படியே இருக்காங்க அப்படின்னு சொல்லி. நடிக்கும் போதுமே வந்து ரொம்ப அந்த சின்ன பையனோட குணம் வந்து அடிக்கடிக்கு வந்துட்டு போனதை நான் பார்த்தேன். தெரியல எத்தனை பேருக்கு வந்து தெரியல.
முகமும் அதே மாதிரி இருக்காங்க, நடிக்கும் போதும் வந்து அந்த ஒரு சைல்ட்னஸ் வந்து வந்துட்டே இருக்கு. அது ஆஃப் ஸ்கிரீன்லயும் அதே மாதிரிதான் இருக்காங்க. ரெண்டுத்துக்கும் டிஃப்ரென்ஸ்லாம் எதுவுமே இல்லை. ஆன் ஸ்கிரீன்லயும் ஆஃப் ஸ்கிரீன்லயும் அதே மாதிரிதான் இருக்காங்க. ஒரு மாதிரி துரு துருன்னு இருக்க கேரக்டர் போல நல்லா இருக்கு. ஆனா அது வந்து ஓ எஸ்டிஆர் இது இது பார்க்கும்போது எனக்கு எப்பவுமே வந்து என் ஃபேஸ்ல பிளஷ் ஆயிட்டே இருக்கும். ஒரு 1 இயர் முன்னாடி வரைக்கும் என்னோட டிபி, என்னோட ஸ்டேட்டஸ், என்னோட இன்ஸ்டாகிராம் ப்ரொஃபைலு, என்னோட தனியா இவருக்குன்னு சொல்லி நான் ஒரு ஃபேக் ஐடி வச்சு இவரோட போட்டோஸ் மட்டுமே நான் வந்து போட்டிருந்தேன். அந்த அளவுக்கு எனக்கு வந்து பயங்கர லவ். எப்படின்னா எனக்கு வந்து இவரை கல்யாணம் பண்ணிக்கணும் அந்த மாதிரி. இது நிறைய பேர் வந்து சொல்லி அதெல்லாம் ரொம்ப அதை தான் சொல்றேன்.
இன்னும் சிங்கிளா தான் இருக்காங்க.
நிறைய பேர் வந்து அதெல்லாம் சொல்லி நிறைய பேர் திட்டுவாங்க. அதுக்கப்புறம் இந்த கிரிஞ்சு அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க.
ம்.
பட் ஸ்கூல் டைம்ல இருந்து எனக்கு வந்து லவ் சிம்பு சுமி அப்படின்னு சொல்லி எங்க போனாலும் எழுதி வச்சிருவேன் நானு.
ஃப்ளேம்ஸ்லாம் போட்டதுண்டா?
ஆமா, சிம்பு சுமி சிம்பு சுமி அப்படிதான். எதனால இந்த இது வந்து ஸ்டார்ட் ஆச்சுன்னா, எல்லாருக்குமே வந்து கனவுல ஏதாவது ஒரு ஹீரோ கூட வந்து கல்யாணம் ஆகுற மாதிரிலாம் வரல. எனக்கு வந்து எஸ்டிஆர் கூட வந்துருச்சு ஒரு வாட்டி. சின்ன வயசுல இருந்து நாங்க வந்து சின்ன வயசு அத்தை பையன் அந்த மாதிரி முறையில லவ் பண்ணிட்டே பெரிய ஆள் வந்து நாங்க கல்யாணம் பண்ணிக்கிறோம். கல்யாணம் ஆயிட்டு எனக்கு ஏதோ ஆக்சிடென்ட் ஆகுது, அதுக்கு வந்து இவர் வந்து தவிக்கிறார், அந்த மாதிரி வந்து ஒரு கனவு வந்துருச்சு. அதுல இருந்து எனக்கு வந்து சிம்பு தான் நான் கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு பயங்கரமான ஃபீல் ஆயிடுச்சு. இப்பவுமே இன்ஸ்டாகிராம்ல எடுத்தீங்கன்னா நான் இப்ப சிம்பு ப்ரொஃபைலுக்குள்ள போய் நான் குட் மார்னிங் குட் நைட் அனுப்பிச்சிட்டு இருப்பேன் அங்க போட்டு. அதுக்கப்புறம் அவர் எல்லா போஸ்ட்டுக்குள்ளேயும் hey my love my love my லவ்னு சொல்லி கமெண்ட் பண்ணிருப்பேன். அவர் போஸ்ட் போட்டாருன்னா உடனே ஸ்டோரி போட்டுருவேன், my love அப்படின்னு சொல்லி ஸ்டோரி போட்டுருவேன். இப்போ டிவியில வந்து உங்க அப்பா எல்லாம் வராங்கன்னா எங்க அம்மா சொல்லுவேன், அம்மா சம்மந்திப்பாரு என் மாமனாரு அப்படின்னு சொல்லுவேன். ஏன் அவருக்கு எவ்வளவு வயசாகுது தெரியுமா, சிம்புக்கெல்லாம் வந்து உன்னை விட அவ்வளவு வயசு, பரவாயில்ல காதலுக்கு வயசு இல்லம்மான்னு சொல்லி பூமர் போட்டுக்கிட்டு இருப்பேன். அந்த மாதிரி எனக்கு வந்து சிம்புக்கு என்ன நேர்ல போனோம்னா ப்ரப்போஸ் பண்ணணும், கல்யாணம் பண்ணிக்கணும், இந்த மாதிரிலாம் நம்ம பேசலாமா அப்படின்னு. அதுலயும் நான் அந்த மெசேஜ் எல்லாமே நீங்க பாத்தீங்கன்னா நான் வந்து போட்டிருப்பேன், எனக்கு வந்து உங்களை மேரேஜ் பண்ணிக்கணும், I love you உமா, அதெல்லாம் வந்து அனுப்பிட்டு இருப்பேன் நான் இவரோட ப்ரொஃபைல்ல போயிட்டு. அட்லி இவருமே வந்து பிகில் செட்ல வந்து வந்து பார்த்தேன். எப்படின்னா டிவியில தானே பார்த்துருக்கோம், நேரில் பார்க்கும்போது ஃபேட்டா இருந்தாங்க. எனக்கு வந்து ஒரு கொஞ்ச நேரம் கெஸ் பண்ணிட்டு இருந்தேன், இவர் அட்லி தானா, கருப்பா இருந்தனால நம்ம வந்து இப்படியா இல்லை அட்லி தானா அப்படின்னு சொல்லி ரொம்ப நேரம் யோசிச்சுட்டு இருந்தேன். இவர் வந்து அதுக்கப்புறம் இருந்து சரி ஓ அட்லி தான் இவர் அப்படின்னு சொல்லி ரெகக்னேஷன் ஆகுறதுக்கே எனக்கு வந்து ரொம்ப நேரம் ஆச்சு. எனக்கு அந்த மாதிரி தான் இருந்தார் நேர்ல பார்க்கும்போது. டிவிலையும் நேர்லயும் டிஃப்ரெண்டா இருந்தாரு. அவர் வந்து அசிஸ்டன்ஸை வந்து கேர் பண்ணிக்கிற விதம் வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அவருக்கு வந்து நிறைய அசிஸ்டன்ஸ் இருந்தாங்க அங்க. அவர் கூடவே ஒரு ஃபீமேல் அசிஸ்டன்ட் மட்டும் இருப்பாங்க. அந்த மொத்த அசிஸ்டன்ட்டையும் அவர் வந்து கேர் பண்ணிக்கிறது, மைக்ல பேசும்போது அவர் வந்து எந்த மாதிரி பேசுறாரு, திட்டுறாங்க எல்லாருமே டேரக்டர்ஸ் வந்து அவங்க அசிஸ்டன்ஸ் எல்லாம் திட்டுவாங்க. இவர் திட்டுறதுல கூட எனக்கு வந்து ஒரு மாதிரி கேரா இருந்த மாதிரி இருந்துச்சு. அவர் அசிஸ்டன்ட் வந்து மற்ற டேரக்டர்ஸ் திட்டுறதையும் நான் பார்த்திருக்கேன். இவர் வந்து அந்த அசிஸ்டன்ட் திட்டுறதுல கூட அந்த ஒரு உரிமையா ஒரு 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 சின்ன அந்த கேரிங் இப்படி அப்படியே குடு குடுன்னு வந்துட்டு போற மாதிரி இருக்கு. ஸோ அதுதான் எனக்கு இவரை பார்த்தாலே எனக்கு வந்து ஞாபகத்துக்கு வரும். அதுவும் இல்லாம விஜய் வச்சு 3 படம் பண்ணியிருக்காரு, அதனால எனக்கு அட்லி ரொம்ப பிடிக்கும். அது எல்லா படமே ரொம்ப சூப்பரா இருக்கும்.
கௌதம் வாசுதேவ மேனன் என்னோட ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பிடிச்ச படம் விடிவின்னு சொன்னல. ஸோ அந்த டைரக்டர். அண்ட் இவங்க சிவகார்த்திகேயன் படத்துல வந்து ஒரு சின்ன ரோலுக்கு வந்து வந்துட்டு போவாங்க. ஷார்ட் ஃபிலிம் கான்டெஸ்ட்க்கு வந்து இவர் தான் இது பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த இதுக்கு வந்து நான் பேக்ரவுண்ட் ஆர்டிஸ்டா நான் வந்து போயிருந்தேன் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட். ஸோ எனக்கு கௌதம் வாசுதேவ மேனன்றது விடிவினால தான் இவர் ரொம்ப பிடிக்கும். இவர் வந்து வாய்ஸ் நல்லா இருக்கும், அவ்வளோதான் எனது. பட் நேர்ல பார்க்கும்போது such a handsome human being, எவ்வளோ அழகு தெரியுமா? சின்னதா தான் ஒரு ஸ்மைல் வந்து சிரிக்கிறாரு, அப்படி இருக்கு, அப்படி இருக்கு நிஜமாலவே. ரொம்ப இவர் ஸ்மைல் வந்து ரொம்ப அழகு, ரொம்ப அழகு. ரொம்ப நேரம் இவர் சைட் அடிச்சுட்டே இருந்தேன். ஆக்சுவலி நான் வந்து கீழே உட்காந்துருக்கேன், அவர் தான் அங்கே உட்காந்துருக்காரு. பாக்குறேன், அவர் சிரிக்கிறார். சிரிக்கும் போது எனக்கும் சிரிப்பு வருது. ஐயோ ஐயோ அப்படின்னு சொல்லி என்ன அறியாம நானே இப்படி பண்ணிட்டு இருக்கேன். என் கூட கொள்ள ஐயோ பாரு எவ்வளவு அழகா இருக்காரு, எவ்வளவு இருக்காரு, ஐயோ அப்படின்னு சொல்ற மாதிரி தான் இவர் இருந்தார். அப்படியே இப்படி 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 அந்த மாதிரியான ஒரு ஃபீல், இப்படி பண்ற மாதிரியான ஒரு ஃபீல் தான். ரொம்ப அழகு, நேர்ல வந்து ரொம்ப அழகு. அண்ட் ஆப்வியஸ்லி எல்லாருக்குமே பிடிச்சதுதான் இவரோட வாய்ஸ், இவர் ஸ்டைல், நிக்கிறது எல்லாமே ஒரு மாதிரி யூனிக்கா, இந்த லக்ஸுரி, அந்த ரிச் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அது வந்து பேசிக்கலி அப்படி இருப்பார். நேர்ல பார்க்கும்போது அப்படிதான் இருப்பார். அவர் 3 வாட்டி இவர் நேர்ல பார்த்திருக்கேன். அப்படிதான் வந்து இருந்தாரு. ஸோ எனக்கு வந்து மூவிஸ், அதான் சொல்றேன், ரொம்ப எனக்கு இந்த மூவிஸோட இந்த மாதிரி ஆளுங்களை வந்து கனெக்ட் பண்ணிக்கிறத தாண்டி இந்த மாதிரியான விஷயங்கள் தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. மனசுல இவங்களை பார்த்தா டப்புன்னு இப்படிதான் ஞாபகத்துக்கு வருது. ஸோ விடிவி எடுத்தாரு அப்படின்ற ஒரே காரணத்தினாலே இவர் எனக்கு 100% ரொம்ப பிடிக்கும். ஆமா, என்னோட வந்து ஃபேவரட் ஸ்கூல் டைம்ல இருந்து சின்ன வயசுல இருந்தே உனக்கு எந்த ஹீரோயின் பிடிக்கும் அப்படின்னா தமன்னா அப்படின்னு சொல்லிடுவேன். ரொம்ப டான்ஸ் வந்து ரொம்ப அப்படியே இதுப்பா இருக்கட்டும், அந்த டான்ஸ் வந்து ரொம்ப கஷ்டமே இல்லாம ஆடுவாங்க. ரொம்ப டப்புன்னு இப்படி ஆடிடுவாங்க. எல்லாம் இவங்கள மாதிரிலாம் எல்லா ஹீரோயின்ஸுமே வந்து ஆட மாட்டாங்க. இவங்க அந்த டைம்ல ஆண்டுட்டு இருக்கும் போதெல்லாம், சினிமா அந்த இதுல ஆண்டுட்டு இருக்கும் போதெல்லாம் மற்ற ஹீரோயின்ஸ் வந்து அந்த மாதிரி டான்ஸ் மட்டும் இவங்கள மாதிரி யாருமே எனக்கு பண்ண மாட்டாங்க. ஸோ எனக்கு வந்து பேசிக்கலா நான் வந்து டான்சர் ஆகணும் அப்படின்றதுனாலயோ இவங்க வந்து எனக்கு பயங்கரமா பிடிச்சிருச்சுன்னு நினைக்கிறேன். இப்போ வரைக்குமே எனக்கு வந்து ஃபர்ஸ்ட் தமன்னா தான். யார் ஹீரோயினா தமன்னா தான். காரணம்னா டான்ஸ் மட்டும். டான்ஸ்னால எனக்கு வந்து இவங்களை ரொம்ப பிடிக்கும். சூப்பரான ஒரு டான்சர். இப்போ வந்து கொஞ்சம் சப்பி ஆயிட்டாங்க, பட் இருந்தாலுமே அந்த காவாலயா சாங்ல வந்து அப்படி ஸ்கோர் பண்ணிருப்பாங்க. என்ன வந்து அப்படி பிடிச்சி நிறுத்திருப்பாங்க, அப்படி உயிர் உயிர் அப்படி இருந்திருக்கும் அந்த டான்ஸ்ல. த்ரிஷா இவங்க வந்து இவங்களை எனக்கு எதனால வந்து பிடிக்க ஆரம்பிச்சிச்சுன்னா, எங்க அண்ணன் வந்து பயங்கரமான த்ரிஷா ஃபேன், த்ரிஷா லவ் அப்படி சொல்லலாம், பாலான்னு சொல்லி என்னோட அண்ணன். அதுக்கு வந்து த்ரிஷா அண்ணா ரொம்ப பிடிக்கும், அடிக்கடி சொல்லிட்டே இருக்கேன். எனக்கு அதுக்கு முன்னாடிலாம் இவங்க வந்து இவங்களை பத்தி பேசுறதோ எனக்கு எந்த ஒரு இதுவுமே எனக்கு தெரியல, எனக்கு வரல. பட் அடிக்கடிக்கு வந்து எப்பவுமே அண்ணா இதை பத்தி பேசிட்டே இருக்கும்போது நான் சம்டைம்ஸ் நோட்டபுளா வந்து பண்ணி பார்ப்பேன். அப்போ இவங்க ஸ்மைல் வந்து ரொம்ப கியூட்டா இருக்கும். அண்ட் விடிவி நினைச்சிருக்காங்கன்றதுனால எனக்கு வந்து த்ரிஷா அந்த சைட்ல வந்து எனக்கு த்ரிஷா ரொம்ப பிடிக்கும். அந்த கேரக்டர் ஜெஸ்ஸி, அந்த அதுக்கான வாய்ஸ், அந்த அந்த மெட்டீரியலாவே ஒரு மாதிரி ஃப்ரேம்ல பார்க்கவே சூப்பரா இருக்கும்ல. இவங்க அந்த ஹேர் நடந்து வர்றது அது அது பர்ஃபெக்டான ஒரு எலிமெண்ட். அது வந்து பர்ஃபெக்டா இவங்க தான் செட் ஆயிருப்பாங்க அந்த கேரக்டருக்கு அப்படின்னு சொல்லலாம். லைக் இவங்களுக்கு பதில் வேற யார் பண்ணிருக்கலாம் அப்படின்னு எனக்கு தோணாது. இவங்க அதே படத்தை வந்து நிறைய இது லாங்குவேஜஸ்ல வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க வேற வேற ஆள் வச்சு. இவங்க தான் எனக்கு பர்ஃபெக்டாவே இருக்காங்க பார்க்கும்போது. இல்ல த்ரிஷா தான், த்ரிஷா வந்து தான் அந்த அந்த படத்துக்கு த்ரிஷா தான் அப்படின்னு சொல்ற மாதிரி தான் இருக்காங்க. ஸோ எனக்கு த்ரிஷானா எனக்கு இதுதான் விடிவி. அதுக்கப்புறம் எங்க அண்ணன் வந்து பெரிய லவ் த்ரிஷா மேல, அதனால சொல்லி எனக்கு த்ரிஷா. நயன்தாரா மேம் இவங்க வந்து நடுவில் நிறைய கான்ட்ரவர்சிலெல்லாம் வந்து போய் அதுக்கப்புறம் மறுபடியும் கம்பேக் கொடுத்து, அதுக்கு ஐ மீன் கான்ட்ரவர்சிக்கு அப்புறம் கம்பேக் கொடுத்து இவ்வளோ பெரிய ஆளானது தான் எனக்கு தெரிஞ்சு இவங்களை சொன்ன உடனே எனக்கு ஞாபகத்துக்கு வரும். ஸோ அது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இவங்களை சொல்லும் போது ஒரு பெரிய கான்ட்ரவர்சிஸ்லாம் நடுவில் இருந்து ஒரு பிரேக்லாம் அப்புறம் உள்ள வந்து எப்படி ஆயிட்டாங்கல்ல இப்போ அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு வந்து இவங்களை பார்க்க தோணுது. ரொம்ப ஒரு போல்டான ஒரு கேர்ள் அப்படின்னு பார்க்க தோணுது. இப்போ இவங்க ரீசெண்டாக சூஸ் பண்றதுமே வந்து மாதிரி என்ன சொல்றது, ஃபீமேல் இருக்கிற மாதிரியான ஜானர்ஸ் நிறைய படங்கள் வந்து சூஸ் பண்றாங்க. ஒரு மாதிரி ஹீரோ ஹீரோயின் அந்த மாதிரி மெட்டீரியல் இல்லாம இவங்க மட்டுமே ஃபுல்லா ஆண்டுட்டு இருக்கிற மாதிரியான ஒரு கதை காலத்துல தான் வந்து சூஸ் பண்றாங்க. அது வந்து ரொம்ப நல்லா இருக்கு, இவங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கு. அந்த லேடி சூப்பர் ஸ்டார் அப்படின்னு சொல்ற பேருக்கு வந்து பயங்கரமா இருக்கு இவங்க பண்றது எல்லாமே. அண்ட் இவங்களோட சோசியல் மீடியால பார்க்கும்போது இவங்க அந்த அவங்களோட ஃபேமிலி அதுவே எனக்கு அப்படி இருக்கும். எனக்கு அந்த விக்கி, நயன்தாரா, அவங்க பசங்க அப்படின்றதுமே எனக்கு ஒரு மாதிரி பறக்கும் அந்த மாதிரி.